அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹம்தன் லிமன் ஹலக்கல் இன்சான் வஅல்லமஹுல் பயான், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வஅஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இந்த பதினாறாம் வருடத்திலே சையதுனா அபு உபைதா ஆமிர் பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சையதுனா அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கின்சரீன் பகுதிக்கு தளபதியாக அனுப்பி வைத்தார்கள். கின்சரீன் என்பது ஒரு பெரிய ஏரியா, பல ஊர்களை கொண்டது அது. அந்த ஊரிலே மிக முக்கியமான ஊர்களாக இருக்கக்கூடிய ஹலப், மன்பஜ், அந்தாக்கியா போன்ற ஊர்களை எல்லாம் இவர்கள் சுல்கின் மூலமாக, யுத்தம் இல்லாமலேயே பேச்சுவார்த்தையின் மூலமாக அவர்களை இணக்கம் கண்டார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் அவர்கள் முஸ்லிம்களுக்கான ஜிசியா வரியை செலுத்துவதாகவும் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு இணக்கம் ஏற்பட்டது, யுத்தம் நடைபெறவில்லை. இது அல்லாமல் இன்னும் சில ஊர்கள், பல ஊர்கள் இருந்தது. அந்த ஊர்களை எல்லாம் யுத்தம் நடத்தி தான் அவர்கள் என்ன செய்தார்கள், வெற்றி கொண்டார்கள். இதே மாதிரி இந்த வருஷத்திலே சுரூஜ் என்ற ஒரு அற்புதமான பகுதி, ரஹா என்ற பகுதி, இவைகளெல்லாம் சையதுனா அயாத் இப்னு கனம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையிலே வெற்றி கொள்ளப்பட்டது. இந்த வருடத்தில் நடந்த இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, ஹிஜ்ரி பதினாறாம் ஆண்டு தஸவ்வஜ அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அப்துல்லாஹி இப்னு உமர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஃபியா பிந்து அபி உபைத் என்ற ஒரு பெண்மணியை கல்யாணம் முடிச்சாங்க.
இந்த அபு உபைது அவருடைய மகள் தான் சஃபியா. இந்த அபு உபைதாக இருக்கக்கூடியவர்கள் ஜிஸ்ர், இந்த பாலம் என்ற ஒரு யுத்தம் நடந்து நிறைய சஹாபிகளும் தாபியின்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதை பார்த்தோம் இல்லையா? அதிலே இவங்களும் ஷஹீதானாங்க. சஃபியாவினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய அபு உபைத் அவர்களும் ஷஹீதானாங்க. ஒக்கான அமீரு சரியா, அந்த நேரத்தில் அந்த யுத்தத்தினுடைய தளபதியாகவும் அவர்கள் இருந்தார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் இந்த பெண் யார் என்று சொன்னால் உஹ்துல் முஹ்தார் இப்னு அபி உபைத். முஹ்தார் இப்னு அபி உபைத் அதாவது அன்றைய ஈராக்கினுடைய அல்ல, அந்த யுத்தம் நடந்ததற்கு பிறகு ஈராக்கினுடைய கவர்னராக திகழ்ந்த முஹ்தார் இப்னு அபி உபைதினுடைய சகோதரி தான் இந்த சஃபியா என்ற பெண்மணி. இந்த பெண்மணியை குறித்து அறிஞர்கள் சொல்லும் பொழுது ஒக்கான திம்ரஅத்தன் சாலிஹா, ரொம்ப சீதேவி பெண்ணாக சாலிஹத்தான ஒரு பெண்ணாக அவர்கள் திகழ்ந்தாள் என்று குறிப்பிடுகிறார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் ஒஃபீஹா ஹஜ்ஜ உமர் பின் நாஸ், அந்த வருடத்திலே சீனா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜும் செய்தார்கள். அவர்கள் ஹஜ்ஜுக்காக புறப்பட்ட போது ஒஸ்தஹலஃப அலல் மதீனத்து ஸெய்த் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சீனா ஸெய்த் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மதீனாவினுடைய பொறுப்பாளராக ஆக்கி சென்றாங்க. அவங்க வர்ற வரைக்கும் ஆக்டிங் ஜனாதிபதியாக அவங்க இருந்தாங்க. ஒஃபி ரபீல் அவ்வலி மின் ஹாதிஹி சனா சனத்த சித்தத் அஷர், இந்த பதினாறாம் வருடம் ஹிஜ்ரி பதினாறாம் வருடத்தில் ரபீல் அவ்வல் மாதத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் கேட்டால், அவங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று வந்தது. அந்த கடிதம் என்ன வருகிறது, இந்த ஷவ்வால் மாதத்தில் இவர் எனக்கு என்ன கடன் தர வேண்டியிருக்கிறது, இந்த ஷவ் ஷவ்வாலோடு ஒரு ஷவ்வாலோடு கடன் முடிந்து விட்டது என்று ஒரு குறிப்பிட்ட ஷாபான் மாதத்தோடு ஷாபான் மாதத்தோடு ஒரு க என்னுடைய இவர் தர வேண்டிய கடன் காலம் முடிகிறது என்று எழுதப்பட்ட பொழுது அந்த கடிதத்தை பார்த்து எந்த ஷாபான் என்று ஒரு பிரச்சனை வந்தது. அந்த கடிதத்தை தன்னுடைய பிற அதிகாரிகளுக்கு என்ன செஞ்சாங்க, அனுப்பி வச்சாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அனுப்பி வைத்து அந்த விஷயம் என்னங்கிறத பார்த்து அந்த கடன் யாரிடத்திலேயே வாங்கியிருப்பதாக, யாரோ இவருக்கு கொடுக்க வேண்டியது இருப்பதாக சொல்லி இருக்கிறார், ஆகவே அது என்ன ஏது என்று பார்த்து ஒரு தீர்வுக்கு கொண்டு வாருங்கள், அந்த காலம் முடிந்து விட்டதா என்ன என்பதை எல்லாம் பாருங்கள் என்று மற்ற அதிகாரிகளுக்கு அதை அனுப்புறாங்க. அப்படி அனுப்பிய போது அந்த அதிகாரிகள் என்ன செஞ்ச குழம்பிட்டாங்க, இது எந்த ஷாபான், இனி வரக்கூடிய ஷாபானா அல்லது முடிந்த ஷாபானா, அதுக்கு முந்தின ஷாபானா, எந்த ஷாபான் என்று இது எழுதப்படவில்லையே என்ற ஒரு பிரச்சனை வந்தது. ஆக இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பது அப்போதான் முதலாவதாக மக்களுக்கு மத்தியிலே புலப்பட்டது. எந்த ஷாபான் என்று இதற்கு நான் முடிவு செய்வது, அந்த கடனினுடைய காலம் முடிவடைந்தது என்றால் இந்த இப்போது முடிந்த ஷாபானா, அல்லது இதற்கு கடந்து முடிந்த ஷாபானா, அதற்கு முந்தைய ஷாபானா, அல்லது வர வரக்கூடிய ஷாபானிலே முடிகிறதா என்ற ஒரு விவரம் இல்லாமல் அந்த கடிதம் இருந்தது. ஏன்னா ஒரு வருஷம் என்பது நிர்ணயம் செய்யப்படாமல் இருந்தது. வருடங்களே வரலாற்றில் முந்தைய காலங்களில் ஆமுல் ஃபீல் யானை ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு ஆமுல் ஹுசுன்னு ஒன்று வந்தது. ஒரு நிலையான வருஷம் என்ற ஒரு அமைப்பு இல்லாமல் தான் இருந்தது. இப்போ இருக்கிற மாதிரி கிபி என்பது போன்ற அல்லது ஹிஜ்ரி என்பது போன்ற வருடங்கள் அப்போது இல்லை. இந்த மாதிரி வந்ததும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இந்த செய்தியை திருப்பி அனுப்புறாங்க. எந்த ஷாபான் என்று புரியவில்லையே, கடந்த ஷாபானா அல்லது அதற்கு முந்தைய ஷாபானா அல்லது வரும் ஷாபானா என்று எதுவும் புரியாமல் இருக்கிறதே என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அப்போதுதான் அவர்களை யோசிக்கிறாங்க, ஆமா என்று. அதற்கு பிறகு சஹாபிகளை என்ன செய்றாங்க, அழைத்து நாம் என்ன செய்யணும், ஒரு வருடம் முடிவெடுக்கணும். மற்றவர்களுக்கெல்லாம் வருஷம் இருக்குது, இந்த கிபின்னு இருக்கத்தானே செய்யுது, ஐசவின்னு இருக்குது, அப்படி ஒரு வருட அமைப்பு நம்மிடத்தில் இல்லையே. அப்பப்போது என்ன செஞ்சுக்கிறோம், என்னதாவது ஒரு நிகழ்வு நடந்தால் அந்த நிகழ்வு வச்சு இது அந்த வருஷங்கிறோம், ஒரு சில வருஷம் அதுக்கு பிறகு அது அப்படியே முடிஞ்சு போயிடுது, நூர்ந்து போய்விடுகிறது, தொடராக இல்லாமல் இருக்கிறது என்று ஒரு சஹாபிகளுக்கு மத்தியிலே ஒரு ஆலோசனை நடைபெற்றது. இது சம்பந்தமாக ஹிஜ்ரி வருஷத்திலே நாம் இதை பற்றி நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். ஆனால் இது இதுதான் தெளிவானது. அது எந்த வருஷத்தில் நடந்தது என்றால், இந்த ஹிஜ்ரி வருஷம் என்பது நியமிக்கப்பட்டதே ஹிஜ்ரி பதினாறாம் வருஷத்துல தான் நியமிக்கப்பட்டிருக்குது. ஹிஜ்ரி பதினாறாம் வருஷத்துல தான் அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நியமிக்கப்பட்டிருக்கு. ரபீஉல் அவ்வல் மாதம் அது. அப்ப சஹாபிகளை அழைத்து என்ன செய்யறாங்க, ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்றாங்க. ஃபயகாலு இன்னஹும் அராத பஅதுஹும் அன் யுஅர்ரிஹு கமா துஅர்ரிஹுல் ஃபுருஸ் பிமுலூகிஹிம். அப்போ முந்தைய காலத்துல இப்ப நம்ம பாரசீகர்களை பொறுத்தவரை அவர்கள் தங்களுடைய அரசர்கள், இந்த அரசருடைய காலம் முதலாம் ஆண்டு, இந்த அரசனுடைய காலம் இரண்டாம் ஆண்டு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை மாதிரி நம்ம கொண்டு வருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இப்போ அந்த ஆட்சி நடக்கிறது இல்லையா, உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சியினுடைய முதலாம் ஆண்டு, உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி மூன்றாம் ஆண்டு, உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சிக்கு முந்தைய ஆண்டு அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்களுடைய முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு என்று இப்படி கொண்டு வரலாமே என்று சொல்லும் பொழுது அது அவ்வளவு சரியான ஒரு விஷயமா தெரியல. இப்போ உதாரணமாக ஒரு வருஷத்தினுடைய இடையிலே சித்திக் ரலியல்லாஹு தஆலா மௌத்தா இருக்கிறாங்க, அந்த வருஷத்துல இவங்க கிலாபத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இது யாருடைய ஆட்சி காலம் வருஷம் அப்படின்னு எழுதுவது? பாதி ஆட்சி அவங்களுடைய ஆட்சி காலம், இவங்களுடைய பாதி ஆட்சி காலத்தினுடைய இந்த வருஷம் அப்படின்னா கொண்டு வருவது அது ஒரு முறையாகவும் அழகாகவும் இல்லை. எனவே அது ஒரு பொருத்தமாக அமையாது என்று அது தள்ளுபடி செய்யப்பட்டது. அதற்கு பிறகு என்ன செய்தாங்கன்னா, சில சஹாபிகள் சொன்னாங்க, இன்னும் இந்த ரோமர்களை ஆட்சி செய்கிறார்கள் ஐயா, அந்த ரோமர்கள் அவர்கள் வந்து ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. ரோமர்கள் அவர்கள் என்ன கணக்குன்னா, இஸ்கந்தர் இஸ்கந்தர் துல்கர்னைன் அவங்களுடைய காலத்திலிருந்தே ரோமர்களுக்கு என்ன செய்து ஒரு காலக்கெடு இருக்கிறது, வருஷ பிற வருஷ கணக்கு இருக்கிறது. அதை கொண்டு வருவோம் என்று சொன்ன பொழுதும் கரிகுதாலிக்க ஒரு தூளிகை தான், அது ரொம்ப நீளமாகவும் இருக்குது, அதுவும் வேணாம்.
அப்போ சில பேர் சொன்னாங்க, மின் மௌலித் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பிலிருந்து கொண்டு வருவோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்ட பல்வேறு நிகழ்வுகள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் பல பேரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முழு கவனமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்டதோடு இந்த வருஷத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்பதிலே எல்லாரும் திரும்பிட்டாங்க. எல்லாருக்கும் அந்த உணர்வுகள் வந்தது. அப்போ அர்ரிஹூ மின் மௌலித் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலித், அவங்களுடைய பிறப்பு காலத்திலிருந்து நம்ம இதை கொண்டு வரலாம் அப்படின்னு என்ன சொன்னாங்க. வகால ஆகரூன மின் மபஅதிஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபின்னு தன்னை பிரகடனப்படுத்தினார்கள் இல்லையா, அதிலிருந்து நம்ம என்ன செய்யலாம், கொண்டு வரலாம் என்று சிலர் குறிப்பிட்டார்கள். இன்னும் சில பேர் சொன்னாங்க, இல்ல வே மேராஜினுடைய இது தொழுகை கடமையாக்கப்பட்டது என்று பல்வேறு விஷயங்கள் அங்கே பேசப்படுகிறது, அலசப்படுகிறது. அலசப்பட்டு கடைசியாக சீனா அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்தினுடைய போதனைகள் என்ன, இஸ்லாம் எதன்பால் அழைக்கிறது, அல்லாஹ் யார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதெல்லாம் உலகிற்கு தெரிய வந்தது. அதுவரை மக்காவிற்குள் இருக்கும் பொழுது மக்காவை மக்காவை சுற்றிய சில பகுதிகளிலும் அல்லது மக்கா மக்காவின் தூரத்திலிருந்து யாராவது மக்காவிற்கு வந்திருந்தால் அவர்களுக்கு தெரிந்திருக்கலாம், அவர்கள் அந்த செய்தியை கொண்டு போயிருக்கலாம். ஆனால் மதீனா ஷெரீஃபுக்கு வந்ததற்கு பிறகுதான் இந்த தகவல், இஸ்லாத்தினுடைய தகவல் பல்கி பெருகியது. நாடு கடந்து அந்த செய்திகள் எல்லாம் வெளியிலே சென்றது. எனவே அப் அதற்கு பிறகுதான் இஸ்லாம் வேகமாக வளர ஆரம்பித்தது, வலிமை பெற்றது. பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சத்திய மார்க்கத்திலே நுழைவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது. அதுவரை இஸ்லாமியத்தை வெளியிலே கொண்டு செல்வதற்கு கூட முடியாமல் இருந்தது. ஹபஷாவிற்கு வந்தாலும் கூட ஒரு ஹிஜ்ரத், முதலாவது ஹிஜ்ரத்து ஹஜர் ஹபஷாவுக்கு வந்தாங்க, அபிசீனியாவிற்கு. வரலாற்றை நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட அந்த ஹபஷா கிறிஸ்தவ ஆட்சியாக இருந்ததின் காரணத்தினால் அங்கே இஸ்லாமியத்தை பகிரங்கமாக பேச முடியாத ஒரு முறை. இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலே அவர்கள் ஒரு பாதுகாப்போடு அங்கே வாழ்ந்தார்கள், வணங்கினார்கள், எல்லாம் செய்தார்கள் என்று சொன்னாலும் கூட தாவாவினுடைய பணியை அவர்களால் செய்ய முடியாமல் போனது. அங்கே செய்ய முடியல, செய்தால் வேறு விதமான விளைவுகள் ஏற்படும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்போது தேவை அவர்களுக்கு நிம்மதி மாத்திரமே. ஆக நிம்மதியை தேடி குறைஷிகளின் மூலமாக ஏற்பட்ட அந்த கொடுமைகளிலிருந்து விடுபட்டு ஒரு நிம்மதியான நிலை அடையணும். அப்படி நிலையை அடைவதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்ல நிலை இங்கே உருவாகுவதற்கு மக்காவிலோ மக்காவிற்கு வெளியிலேயோ நாம் வாழக்கூடிய பகுதியிலேயே ஒரு நல்ல சூழல் உருவாகும் வரை நீங்க அபிசீனியாவில் இருங்க, அவங்கள பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அந்த மன்னரை பற்றி. அவர் ஒரு நல்ல சாலிஹான மனிதர். லா யுதலமு இந்தஹு, அவரிடத்தில் அநீதம் இழைக்கப்பட மாட்டாது, யாருக்கும் அநீதம் அவர் இழைக்க மாட்டார், அநீதம் இழைப்பதற்கு அவர் விடவும் மாட்டார் என்றெல்லாம் நான் கேள்விப்படுகிறேன். எனவே நீங்கள் அங்கே செல்லுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. எனவே இஸ்லாமியத்தை எடுத்து சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக அவர்களுக்கு இல்லை. யாராவது ஒன்று ரெண்டு பேர் ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்றாங்களே அப்படின்னு பார்த்து அந்த வாழ்க்கையை பார்த்து வேணுமானா ஒன்று ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கலாம். அது அல்லாமல் அவர்கள் இஸ்லாமியத்தை எடுத்து போதிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்க அவர்களுக்கு இல்லாமல் இருந்தது. ஆக இஸ்லாமியத்தை எடுத்து தெளிவாக பகிரங்கமாக சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்போது ஏற்பட்டது என்று சொன்னால் ஹிஜ்ரத்துன் இலல் மதீனா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா ஷெரீஃபுக்கு வந்ததற்கு பிறகுதான் இதையெல்லாம் தெளிவாக விரிவாக எடுத்து சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டியது. இஸ்லாம் பல்கி பெருகியது, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இணைந்தார்கள். எல்லாமே ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் இந்த எழுச்சி என்பது. அதுவரை மக்காவில் வாழக்கூடிய காலகட்டத்திலே கூட எதிரிகள் தாக்கினாலும் பொறுத்து கொள்ள வேண்டிய நிலைதான் இருந்தது. வஸ்பிர் அலாமா யகூல், வஸ்பிர் அலாமா யகூலூன், அவர்கள் என்ன சொன்னாலும் நீங்க பொறுமையா இருங்கன்னு வேற அல்லாஹ் சொல்றான். வஹ்ஜுருஹும் ஹஜ்ரன் ஜமீலா, அதை அழகான முறையிலே நீங்க என்ன செய்யுங்க, விலக்கி விடுங்கள், அதை நீங்க பெருசா பொருட்படுத்தாதீங்க, அதற்காக நீங்கள் விவகாரம் பண்ணாதீங்க, போர் தொடுக்க முடியாது என்றெல்லாம் முஸ்லிம்கள் அடக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள் அல்லாஹுவால். பொறுமையாக பொறுமை காக்க சொல்லப்பட்டார்கள். ஆனால் அதே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சஹாபிகள் ஹிஜ்ரத்து வந்ததற்கு பிறகு இதற்கு பிறகும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உதினலில்லதீன லுலிமு, நீங்கள் அநீதமிழைக்கப்பட்ட இந்த மக்கள் மக்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது, நீங்க என்ன செய்யுங்க, போர் தொடுக்கலாம், நீங்கள் அவர்களை அடக்கலாம், அவர்களை ஒடுக்கலாம், அவர்கள் குட்ட குட்ட குனிய வேண்டிய அவசியம் இல்லை என்பது போன்ற கருத்தை அல்லாஹ் வசனத்தின் மூலமாக அறிவித்து முஸ்லிம்களினுடைய எழுச்சிக்கு ஒரு வழியை அல்லாஹு தஆலா ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் நாம் காட்டினான். எனவே ஹிஜ்ரத் என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வில் மிக முக்கிய ஒரு பகுதி என்று சையதுனா அலி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கருதினார்கள். அதை மற்ற சஹாபி சில சஹாபிகளும் ஆமோதித்தார்கள். சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் அமீருல் மோமினீன் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் அவர்களும் அதையே மிகவும் சரிகண்டு அதுவே மிக பொருத்தமானதாக இருக்கும் என்று ஒரு முடிவுக்கு வந்து ஃபஸ்தஹஸன தாலிக உமர் வஸ்ஸஹாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும், எல்லாரும் அதுவே மிக அழகானது பொருத்தமானது என்றார்கள். ஃபஅமர உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன் யுஅர்ரிஹ மின் ஹிஜ்ரத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வருஷத்திலிருந்து என்ன செஞ்சாங்க, அன்று முதல் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உத்தரவு கொடுத்தார்கள், நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திலிருந்து அந்த வருஷத்தை கணக்கிடுங்கள். வாரிஹு மின் அவ்வலி தில்க சனத்தி மின் முஹர்ரமிஹா, அந்த முஹர்ரம் மாதத்திலிருந்து நீங்க என்ன செஞ்சீங்க, கொண்டு வந்துடுங்க. மாதம் என்பது அதனுடைய துவக்கம் முஹர்ரம் தான், அது அப்படியே இருக்கட்டும். அதே சமயத்தில் வருடம் என்பது ஹிஜ்ரா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹிஜ்ரத்திலிருந்து நீங்கள் துவக்க வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தப்பட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால். அன்று முதல் துவங்கியது. அந்த வருடத்திலே இன்னொரு, இந்த வருடத்திலே நடந்த இன்னொரு முக்கியமான வஃபாத், மிக முக்கியமான ஒரு பெண்மணியினுடைய வஃபாத், அதை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் பார்க்கலாம். சங்கைக்குரியவர்களே, இந்த ஹிஜ்ரி பதினாறாம் வருஷத்தில் வஃபாத்தானவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் பெரிய பட்டியல் இருக்கிறது, ஷஹீதானவர்கள், வஃபாத்தானவர்கள் என்று. அதிலே மிக முக்கியமானவர்கள் என்று நாம் பார்த்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அடிமை பெண்ணாக இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு குழந்தையையும் பெற்றெடுத்த சையதத்னா மாரியாத்துல் கிப்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த வருஷத்துல வஃபாத்தாராங்க. உம்மு இப்ராஹிம், இப்ராஹிம் என்ற ஒரு பெண்ணை என்ன செஞ்ச இவர் இப்ராஹிம் என்ற ஒரு பிள்ளையை சையதுனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெற்றெடுத்தார்கள். இதை நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அத்தகைய மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஃபாத்தானதும் இந்த பதினாறாம் வருஷம்தான். வதாலிக ஃபில் முஹர்ரம் மின்ஹா, அந்த பதினாறாம் வருஷத்தினுடைய முஹர்ரம் மாசத்திலேயே அங்கே என்ன செஞ்சிருக்கிறாங்க, வஃபாத்தா இருக்கிறாங்க. வசல்லா அலிஹா உமர் இப்னுல் கத்தாப், இது குறித்து நாம் விவரத்தை, மாரியத்துல் கிப்தியா குறித்த விவரத்தை நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். ஒரு நினைவுக்காக சில அந்த குறிப்பை சுருக்கி நாம் சொல்ல இருக்கிறோம். இவர்கள் வஃபாத்தான பொழுது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொலை வைத்தார்கள். வக்கான யஜ்மஉன் நாஸ லி ஷுஹூதி ஜனாஸதிஹா, அந்த ஜனாசாவிலே ஹாதிராகுவதற்காக பெரும்பான்மையான சஹாபிகளும் தா தாபீன்களும் குழுமினார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இல்லத்திலே வாழ்ந்த ஒரு சுர்ரியத் பெண்மணியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு அழகான குழந்தையை பெற்றெடுத்தவர்கள். ரொம்ப சஹாபிகளுக்கு மத்தியிலே ரொம்ப மரியாதையாக பார்க்கப்பட்டவர்கள் மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஒதுஃபினத் பில் பக்கீஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வர்தாஹா, ஜன்னத்துல் பக்கீயிலே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இந்த மாரியத்துல் கிப்தியா அவர்களுடைய ஏற்கனவே பார்த்த வரலாற்று குறிப்பினுடைய ஒரு சுருக்கத்தை நாம் சொல்வதாக இருந்தால், இவர்களை சாஹிப் இஸ்கந்தரியா, இஸ்கந்தர் தேசத்தினுடைய அரசராக இருந்த ஜுரைஜ் இப்னு மீனா என்பவர் தான் என்ன செய்தார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பு செய்தார். அதோடு மாத்திரமல்லாமல் சீரீன் என்ற ஒரு பெண்ணையும், இந்த மாரியத்துல் கிப்தியாவினுடைய சகோதரி சீரீன் என்ற ஒரு பெண்மணியையும் என்ன செஞ்சாங்க, அன்பளிப்பு செய்தார்.
அந்த சீரின் என்ற பெண்மணியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அன்பளிப்பு செஞ்சிட்டாங்க. இருவரும் சகோ சீரீனும் மாரியத்துல் கிப்தியாவும் சகோதரிகளாக இருக்கிறாங்க. மாரியத்துல் கிப்தியாவை தான் வைத்துக்கொண்டு என்ன செஞ்சாங்க, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஷீரீன் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணை என்ன செஞ்சாங்க, அன்பளிப்பு செய்தார்கள். அதன் மூலமாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அப்துர் ரஹ்மான் என்ற ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. யுகாலு அஹதல் முகௌகிஸ் மஅஹுமா ஜாரியத்தைனி உஹ்ரையைன். இது அல்லாம இந்த ரெண்டு பேர் அல்லாம வேற இன்ன ரெண்டு அடிமை பெண்ணையும் அந்த அரசர் என்ன செய்தார், இவங்களுக்கு அன்பளிப்பு செய்திருந்தார். அதோடு மாத்திரமல்லாமல் அந்த ரெண்டு பேரும் யாருன்னு சொன்னா இந்த மாரியத்திற்கு பதியா சீரின் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்காக பணிவிடை செய்யக்கூடிய ஒரு அடிமை பெண்ணாக இருந்தாங்க. அவங்களாம் அடிமை பெண்கள் தான், இவங்களும் அடிமை பெண்கள் தான். இவங்க அந்தஸ்துல கூடினவங்களா இருந்ததுனால இவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, பணிவிடை செய்வதற்காக ரெண்டு பெண்ணையும் கொடுத்திருந்தாங்க. அதோடு மாத்திரமல்லாமல் ஒரு ஒரு சிறுவனையும் என்ன செய்ய, ஒரு அடிமை சிறுவனையும் அன்பளிப்பு செய்தார். அவருடைய பெயர் மாபூர் என்ற ஒரு சிறுவனையும் அந்த அரசர் அன்பளிப்பு செய்திருந்தார். அத்தோடு ஒரு கோவேரி கழுதை இஸ்முஹா துல்துல், துல்துலை பற்றி நாம் விரிவாக நாம் பேசியிருக்கிறோம், அதையும் கொடுத்திருந்தார். இதோடு மாத்திரமல்லாமல் இஸ்கந்தரியா என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டிலே மிக அற்புதமாக கையால் செய்யப்பட்ட ஒரு பட்டு ஆடையையும் என்ன செய்திருந்தார், அனுப்பியிருந்தார். இது எல்லாமே ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு நடந்தது. இது இந்த அன்பளிப்பு நடந்ததெல்லாம் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு. அதிலே சீனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாரியத்துல் கிப்தியாவை மட்டும் தான் எடுத்துக்கொண்டு மற்றவைகள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அன்பளிப்பு செய்து விட்டார்கள். அதன் மூலமாகத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானத்துல்லா அவர்களுக்கு இப்ராஹீம் என்ற ஒரு குழந்தையை கொடுத்தான். ஒரு ஆண் குழந்தை, மிக அழகான அற்புதமான ஒரு குழந்தையாக இருந்தார். அவர்களுடைய அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை காலம் பற்றி காலத்தை பற்றி சொல்லும்போது ஒன்றரை வருஷம் என்றும் இருபது மாதங்கள் என்றும், எப்படி இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு முன்பாகவே சீனா இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்பட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் ஏற்கனவே விவரித்திருக்கிறோம். அழுதான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கா அலைஹி, அவங்களுடைய கண்களிலிருந்து தண்ணீர் கண்ணீர் தாரை தாரையாக வடிந்தது. பக்கத்திலிருந்து சஹாபிகள் கேட்டாங்க, நாயகமே அழுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது, ஆமாம், இந்த பிள்ளையின் மீது கொண்டிருந்த ஒரு அன்பு அது. யார் தன்னுடைய பிள்ளை மௌத்தாயிட்டா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? அழத்தான் செய்வாங்க. ஒப்பாரி வைப்பதைத்தான் கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தடுத்தார்களே தவிர அழுவதை தடுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அழுவது என்பது இரக்கத்தினுடைய வெளிப்பாடு, அன்பினுடைய வெளிப்பாடு, பாசம் நேசத்தினுடைய வெளிப்பாடு, அடையாளம், ஒரு முகவரி. அந்த வகையிலே அழுவது என்பது சுன்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வழிமுறையாகவும் இருக்கிறது. அது ஈ நெஞ்சத்தில் உள்ள ஈரம். அது பிள்ளையின் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசத்தினுடைய வெளிப்பாடு. அதே சமயத்தில் அவங்க சொன்னாங்க, தத்மஉல் ஐன், இப்ராஹீமே, அந்த பிள்ளையை பார்த்து சொன்னாங்க, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகனாரை பார்த்து சொல்றாங்க, இப்ராஹீமே தத்மஉல் ஐன், எங்களுடைய கண்கள் கண்ணீரை வடிக்கிறது. வயஹ்ஸுனுல் கல்ப், எங்களுடைய இதயம் கவலை கொள்கிறது. வலா நகூலு இல்லாமா யர்பா ரப்புனா, அதற்காக அல்லாஹ் பொருந்தாத எதையும் நாங்கள் கூற மாட்டோம், அல்லாஹ் பொருந்தியதை மட்டுமே நாம் கூறுவோம் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து சொன்னார்கள், வயின்னா பிக்க யா இப்ராஹீம் லமஹ்சூனூன், இப்ராஹீமே நாங்கள் உங்களுடைய பிரிவால் மிகுந்த கவலை கொண்டவர்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டி அடுத்தும் அவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் அதை நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.